ஓம் சாந்தி. ஜானகி தாதிஜி அவர்களுடைய வகுப்பு. தனக்காக மற்றும் அனைவருக்காக நன்மை நிறைந்த பாவனை இருந்ததென்றால் அனைவருக்கும் நன்மை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தன்னுடைய வருமானத்திற்காக தன்னுடைய சிந்தனைய சுத்தம் ஆக்குங்க. என்னாகுமோ எப்படியாகுமோ என்ற இந்த சிந்தனையிலிருந்து ஃப்ரீ ஆயிடுங்க. மேலும் நெகட்டிவ் என்பது விஷம் போன்றது. ஒரு நெகட்டிவ், அதாவது ஒரு எதிர்மறையான எண்ணம் வந்ததுன்னா கூட ஒருவர் எவ்வளவுதான் ஞானியாக யோகியாக இருந்தாலும் நெகட்டிவ் வருதுன்னா அமிர்தம் விஷத்துக்கு சமமானதாக ஆயிடுச்சுன்னே புரிஞ்சுக்கலாம். அவங்க சொல்றத யாரும் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கும் யோகா வராது. அவங்க கிட்ட இருந்து நல்ல வைப்ரேஷன் வராது. விஷம் அதாவது விகாரமானது முதல்ல இனிமையானதாக அன்பானதாக தோன்றும். ஆனாலும் அது விஷம்தான். அதனுடைய எண்ணம் வருவது கூட விஷம்தான். எதிர்மறையான எண்ணம் வருவது கூட விஷம்தான். நெகட்டிவ் என்பது விஷம் அப்படின்னா பிறகு வீணான எண்ணம் என்ன செய்யும்? எந்த ஞானத்தினால சக்தி கிடைக்குமோ, சக்திசாலி ஆகி மாயாஜீத் ஆக முடியுமோ அந்த ஞானத்தை ஜீரணம் செய்ய விடாது. பிறகு மாயா தேக அபிமானம் என்ற படுக்கையை நல்ல முறையில விரிச்சு தூங்க வச்சிடும். மாயாவுக்கு வசமானவங்க தன்னை நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன் அப்படின்னு நினைப்பாங்க. மாயா பொய்யான அபிமானத்தினால அவங்களுடைய புத்திய கெடுத்துடுது. முதல்ல தன்னை சுப சிந்தனையாளராக ஆக்குங்க. தான் செய்யும் செயலை பிறர் நோட் செய்யும்படியான எந்த செயலும் செய்யாதீங்க. அனைவரும் என்னை விட நல்லவர்கள் என்று நினைக்கணும். இப்படி நினைக்கிறதுனால நாம நல்லவர்களாக ஆயிடலாம். எது நடந்து முடிஞ்சிருச்சோ அதை திரும்ப நினைக்காதீங்க. அதன் ஆதாரத்துல பிறருடன் தன்னுடைய சம்பந்தத்தை வச்சுக்காதீங்க. அனைவருடனும் தன்னுடைய சம்பந்தத்தை ஆன்மீகமானதாக, ஈஸ்வரிய பரிவாரத்தின் அன்பு நிறைந்ததாக வச்சுக்கங்க. அதுல சுப பாவனை, நன்மை நிறைஞ்ச பாவனை இருக்கணும். இதுல கஞ்சனாகாதீங்க. உள்ளம் பெரிய உள்ளமாக இருக்கணும். தானும் பிறருடைய பிரபாவத்துல போறது அல்லது பிறர் மீது தன்னுடைய பிரபாவத்தை ஏற்படுத்துறது என்ற இந்த ரெண்டுமே தவறு.
மீண்டும் இது நம்மால் ஏற்படக்கூடாது. யாராவது இப்படி செய்றாங்கன்னா அவங்களோட நீங்களும் சேர்ந்து செய்யாதீங்க ப்ளீஸ். வீணானவற்றை கேட்பது மற்றும் ஒருவருக்கொருவர் அதை பற்றி உரையாடுவது என்பது மிகவும் அபாயகரமான விஷயங்கள். நாம பகவானுடைய குழந்தைங்க, தேவாத்மாவாக ஆக போறவங்க. நமக்கு எந்த மனிதன், பொருள், சாதனங்களின் ஆதரவும் தேவையில்லை. மனசுல கூட யாரையும் நிந்திக்காதீங்க. ஒருவேளை மனதால் வாயினால் யாரையாவது நிந்தனை செய்றீங்கன்னா பகவானுடைய அன்பான பாலனையை அடைஞ்சாலும் சக்தி கிடைக்காது. மகிழ்ச்சியான உள்ளமுடையவராகி யாருடைய உணவை சாப்பிட்டுட்டு இருக்கிறோமோ அவருடைய மகிமையை பாடணும். ஒவ்வொருவரும் தன்னுடைய பாக்கியத்தை தானே உருவாக்கணும். பாக்யவான் ஆகணும் என்ற பாவனை இருக்கணும். யார் செய்வாங்களோ அவங்க அடைவாங்க. அதனால ஒருவர் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் தன்னுடைய பார்வைகள்ல பாவனையில அசுத்தத்தன்மை வரக்கூடாது. இதிலிருந்து தன்னைத்தான் பாதுகாப்பாக வச்சுக்கணும். எவராலும் நம்முடைய பாவனைய மாற்ற முடியக்கூடாது. பகவானை பற்றிய நம்முடைய பாவனையையும் மாற்ற முடியக்கூடாது. சுயம் தான் தன்னை பற்றி என்ன பாவனை வச்சிருக்கிறோமோ அதை எவராலும் மாற்ற முடியக்கூடாது. தனக்காக நல்ல பாவனை வச்சோம்னா நமக்கு பகவான் நன்மை செய்வார். மேலும் அனைவருடைய சுப பாவனை கிடைக்கும். நம்முடைய உறவினர்களுடைய சுபபாவனை இன்னைக்கு கிடைக்கலன்னா கூட நாளைக்கு கிடைக்கும். ஆனா தன்னுடைய முயற்சியில தன்னுடைய பாவனை நல்லதாக இருக்கணும். யாருக்கு சுயம் பகவானே துணையாக இருக்கிறாரோ அவருக்கு பாவனைக்கான பலன் பகவான் எவ்வளோ கொடுப்பாரு. நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கைய பகவானுடைய கையில கொடுத்துட்டோம். பிறகு வேறு என்ன கவலை இருக்குது? இப்படி கவலையற்று இருக்கக்கூடிய ராஜாக்கள் நாம. பகவான் எப்படிப்பட்ட நிலையிலிருந்த நம்மை எப்படி ஆக்கிட்டாரு? பிரம்மா, விஷ்ணு, சங்கரராலும் கூட நம்மை அப்படி ஆக்க முடியாது. ஏன்னா அவர்களும் பகவானுடைய படைப்புதான். சதி அனுசியா பிரம்மா, விஷ்ணு, சங்கரர் என்னுடைய குழந்தைங்க என்று சொன்னாங்க. நான் பதிவிரதை என்ற போதை அவங்க கிட்ட இருந்தது. போதை மற்றும் நம்பிக்கையின் பலம் யார்கிட்ட இருக்கிறதோ அவங்களே சுப சிந்தனையாளர்கள். அதனால வாங்க பாபா உங்களுடைய அதிசயமே அதிசயம் என்ற பாடலை நாம பாடுவோம்.
நான் உண்மையான யோகியாக வேண்டும், நிராகார ஸ்திதி மூலமாக நிர் அகங்காரியாக வேண்டும் என்ற சங்கல்பம் உள்ளத்தில் இருக்க வேண்டும். அகங்காரம் பெரிய ரூபத்தை அடைஞ்சு மதிப்பு கிடைக்கும் போது மகிழ்ச்சியை கொடுக்கும், அவமானம் கிடைக்கும் போது துக்கமானவர்களாக ஆக்கிடும். மதிப்பு கிடைக்கலன்னா உள்ளம் உடைஞ்சு போயிடும். அவமானம் கிடைச்சா என்னென்ன எண்ணங்கள் மனசுல எழத்துவங்கும் என்பதே தெரியாது. இதிலிருந்து தன்னை விடுவீங்க. நான் என்பதிலிருந்து விடுபடுங்க. இல்லைன்னா இது இறுதியில துக்கமானவர்களாக நம்மை ஆக்கிடும். இப்பொழுது எந்த விஷயத்தினால துக்கம் ஏற்படுறதோ இறுதியில அதனுடைய துக்கம் மிக அதிகமாக உணர நேரிடும். அதனால உண்மையாக இருந்தோம்னா லேசானவராக ஆக முடியும். அனைவருக்காகவும் கூட இவர்கள் உண்மையானவர் ஆகட்டும், முயற்சியின் மீது அன்பு கொண்டவராக ஆகட்டும், உண்மையே பேசட்டும், லேசானவர் ஆகட்டும் என்ற பாவனை இருக்கணும். நாம் பொய் சொல்லக்கூடாது. உள்ளத்தில் நமக்கு கோபம் வரக்கூடாது, ஆவேசத்திலையும் வரக்கூடாது, யாரையும் கோபப்படுத்தவும் கூடாது, யாராலும் கோபப்படவும் கூடாது, யார் மீதும் அதிகாரம் செலுத்தவும் கூடாது. தனக்குத்தானே புரிய வைப்பதற்கும் கற்றுத்தருவதற்கும் மிகுந்த கவனம் கொடுங்க. பாபாவுடன் பேசுறதுனால, பாபாவுடன் சேர்ந்து நடப்பதனால பாபா கிட்ட இருந்து பலம் கிடைக்குது. அதனால நல்ல குழந்தையாகி உரிமையை பெறணும். சர்வ சக்திவான் தன்னுடைய சக்திய குழந்தைகளாகி நமக்குள்ள நிறைச்சிட்டே இருக்கிறார். இப்படிப்பட்ட பாபாவுக்கு முன்னாடி போறதுக்கு யாராவது பயப்படுறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க மனசுல பாவம் இருக்குது, அல்லது பிறருடைய பாவத்தை பார்க்கிறாங்கன்னு அர்த்தம். ஒவ்வொருவரும் தன்னுடைய கர்மத்தை அறிஞ்சிருக்கணும். நீங்க சரியா இருங்க, உண்மையா இருங்க என்று பாபா சொல்றாங்க. நிராகாரி ஸ்திதியில அசரீரி ஸ்திதியில இருக்கிறதுக்கான பயிற்சி செய்யுங்க. அப்ப தேக அபிமானம் முற்றிலுமாக அழிஞ்சிடும். ஆத்மாவை நல்ல முறையில புரிஞ்சு ஆத்மா அபிமானி ஆகிறதுக்கான பாடத்தை பக்கா பண்ணுங்க. பிறருடைய அசுர சங்கல்பம், சமஸ்காரம், எண்ணங்கள் மற்றும் வைப்ரேஷன்ஸ் கூட நம் அருகில் வர முடியாத அளவு நமக்குள்ள சக்தி இருக்கணும். எச்சரிக்கை, நமக்குள் வெற்றியாளர் ஆகுவதற்கான சக்தி இருக்கணும். என்னுடைய சுவாசம், சங்கல்பம், சமயத்தை வெற்றிகரமானதாக ஆக்குறதுக்கான சமயம் இது. ஒருபோதும் நாம தோல்வி அடையக்கூடாது. மாயா மிகவும் சாதுரியமானது, நம்மை சும்மா விடாது.
அமிர்த வேளை செய்ய விடாது. யோகா நேரத்துல யோகா செய்ய விடாது. முயற்சி செய்வதற்கான விஷயங்கள் என்னவெல்லாம் யோசிப்போமோ அவற்றை செய்ய விடாது இந்த மாயா. ஈஸ்வரன் சேவை செய்வதற்காக பலத்தை நிறைச்சிருக்கிறாரு. அந்த பலத்தை ஒருவேளை நாம சேவையில பயன்படுத்திட்டு இருக்கிறோம்னா ஆசீர்வாதம் கிடைச்சிட்டே இருக்குதுன்னு புரிஞ்சுக்கோங்க. ஆசீர்வாதங்கள் என்ற பொக்கிஷம் நிறைஞ்சிருக்கணும். பாபாவின் உண்மையான அன்பு சக்தி என்ற பொக்கிஷம் நிறைஞ்சிட்டே போகணும். பகவான் எந்த காரியத்தை இறுதி வரை நம்ம மூலமா செய்விக்கணுமோ அதை நாம செய்யலன்னா வேற யார் செய்வாங்க? ஞானம் சொல்லுது, நியமம், ஒழுங்கு, பண்பாடுடன் நடக்க கற்றுக்கொண்டீர்கள் என்றால் யோகி ஆகிவிடுவீர்கள். இனிமையான பாபா அதிகாலையிலிருந்து இரவு வரை நியமப்படி நடப்பதற்கு கற்பித்திருக்கின்றார். நியமம், ஒழுங்கு மற்றும் பண்பாடு என்றால் என்ன என்பது இப்ப தெரிஞ்சிருச்சு. எழுந்திருக்கும் பொழுது என்ன செய்யணும், தூங்கும் சமயம் என்ன செய்யணும் என்பதை நியமம் சொல்லுது. சகோதரா சகோதரா என்ற பார்வை கொண்டிருங்கள் என்று பாபா கூறுவது ஒழுங்கு என்பதாகும். முதல்ல ஆத்மாக்கள் என்ற சம்பந்தத்துல சகோதரா சகோதரா, பிறகு பிரம்மாவின் குழந்தைகள் சகோதரன் சகோதரி ஆவீர்கள் என்று பாபா சொல்றாங்க. ஆத்மாவின் பக்கம் மட்டும் பார்வை போகும் அளவு ஆன்மீகத்தன்மை இருக்க வேண்டும். சகோதரா சகோதரா என்ற பார்வை மூலம் சம்பூரண நீர்விகாரி ஆகணும். மனிதனுடைய அன்பு சக்தியை அழிச்சிடுது. அதுல பகட்டு அதிகமாக இருக்குது. நான் உங்கள் மீது மிகுந்த அன்பு செலுத்துறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உள்ளத்திற்கு ஏமாற்றத்தை தான் கொடுக்கறாங்க. பகவானுடைய அன்பு அப்படிப்பட்டது. அதனால் வேறு எங்கும் கண்கள் கவர்ச்சிக்கப்படாது, ஒருபோதும் சஞ்சலம் அடையாது. ஒருவர் எவ்வளவுதான் நல்லவராக இருந்தாலும் அவர் தன்னுடைய குணங்களால நல்லவரா இருக்கிறார் அப்படின்னா அவர் பகவானுடைய நல்ல காரியம் செய்யட்டும், எனக்கு அதுல என்ன இருக்குது? அதனால தன்னைத்தானே தூய்மையாக்கணும் என்பது ஞானம். ஆன்மீகத்தன்மையில் அன்பு உண்மையானதாக இருக்குது. இப்பொழுது ஆத்மாவுக்குள் பரமாத்மா அந்த தூய அன்பை நிறைச்சிட்டே இருக்கிறார். அதன் ஆதாரத்துல தான் கர்மம் மற்றும் சம்பந்தத்துல பவித்திரமான அன்பு இருக்குது. ஆன்மீகத்தில் அன்பு உண்மையானதாக இருக்கிறது. இப்பொழுது பரமாத்மா ஆத்மாவுக்குள் அந்த பவித்திர அன்பை நிறைச்சிட்டே இருக்கிறார். அதனாலதான் கர்மம் சம்பந்தத்தில் பவித்திர அன்பு இருக்குது.
அடி அடியிலையும் நான் செய்யப்போவது என்ன என்று புரிந்து நடப்பதே ஞானம். பேசுவதற்கு முன், கர்மம் செய்வதற்கு முன் நியமம், ஒழுங்கு, பண்பாட்டின் அனுசாரம் இந்த கர்மம் உள்ளதா என்று பாருங்க. விழித்தெழக்கூடிய நேரத்துல அலட்சியம் வரக்கூடாது. திருஷ்டியின் மகத்துவத்தை புரியாதவங்க ஞானத்தையும் புரியாதவங்கன்னு தான் சொல்லலாம். பகவானுடைய திருஷ்டி என்னை எவ்வளோ மாத்தி இருக்கிறது. திருஷ்டியை பெற வேண்டும் என்பது கூட ஞானம் இல்லையா? அந்த திருஷ்டி தான் நம்மை இந்த உலகத்தை கடந்து அழைத்து சென்று கொண்டிருக்கிறது. பவித்திரத்தால சுத்தம் தேவை. உள்ளம் சுத்தமாக இருக்கணும். சங்கல்பத்துல சுத்தம், திருஷ்டியில சுத்தம், பேச்சுல சுத்தம் இருக்கணும். பரமாத்மாவின் அன்புனாலதான் ஆத்மா இந்த அளவு சுத்தமாகி இருக்குது. பகவானிடம் உண்மையானவராக அன்பானவராக இருக்கிறோம்னா அவர் என்ன சொல்றாரோ அதை தான் செய்வோம். திருஷ்டிய தெய்வீகமானதாக ஆக்குறதுக்காக பாபா திவ்ய புத்தி கொடுத்திருக்கிறாங்க. புத்திவானுக்கெல்லாம் புத்திவான் நம்முடைய பாபா இல்லையா? நமக்கு வேறு எதுவுமே வேண்டாம். அந்த அளவு நல்ல புத்திய பாபா கொடுத்திருக்கிறாங்க. ஏதாவது ஏதாவது சூட்சுமமான வியாதி சக்திய அழிச்சிடுது. வீணான விஷயங்கள்ல போறதுனாலதான் சக்தி அழிஞ்சு போயிடுது. உணவு பழக்க வழக்கத்துல தொடர்புல கவனமா இல்லாததுனால சக்தி அழிஞ்சு போயிடுது. பண்பாடு இல்லாம நடக்கிறதுனால சக்தி அழிஞ்சிடுது. ஸ்வமானத்திலிருந்து பிறருக்கு மரியாதை கொடுக்கலன்னா சக்தி போயிடுது. குழந்தைகளாகிய நமக்கு பாபா திருஷ்டி மூலம் ஜென்மா கொடுத்திருக்கிறாங்க. வாய் மூலம் பாலனை கொடுத்திருக்கிறார். சேவை கூட அவர் தான் செய்து நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். இவர்கள் நடமாடும் தேவதை என்று பிறர் சொல்லும் அளவு சிரேஷ்ட கர்மா செய்யணும். உயர்ந்த திருஷ்டி இருக்கணும். குஷி மற்றும் சக்தியால் பொக்கிஷத்தை நிறைச்சிட்டே போகணும் என்று ஞானம் சொல்கிறது. யாரிடம் ஞானம் உள்ளதோ அவர்களே உண்மையான யோகி. எது நடந்து முடிஞ்சிருச்சோ அது டிராமா. எது நடந்ததோ அது நல்லதாகவே நடந்தது. பாபாவிடம் திவ்ய திருஷ்டியின் சாவி இருக்குது. நம்மிடம் திடத்தாவின் சாவி இருக்குது. அவர் திவ்ய திருஷ்டி மூலம் சாட்சாத்காரம் செய்விக்கின்றார். நாம் திடத்தன்மை, அதாவது உறுதித்தன்மை மூலம் சாட்சாத் பாபா போல் ஆகின்றோம். அனைவருக்காகவும் சுப சிந்தனை செய்பவராகி மனதால் ஒரு பாபாவை நினைவு செய்ய வேண்டும். பாபாவை பின்பற்ற வேண்டும். இதுதான் நம்முடைய பொறுப்பு. நமக்கு வேற என்ன பொறுப்பு இருக்குது? பாபா நமக்கு என்ன சமிக்ஞை கொடுக்கறாங்களோ அதற்கு ஹாஞ்சி, அதாவது சரி பாபா என்று சொல்வதுதான் நம்முடைய பொறுப்பு. அவர் சுயம் அவரே செய்றார், நாம் அவரை பார்த்து செய்றோம். பொறுப்பு நமக்கு இருக்கும் போதும் கூட நாம சதா லேசாக இருக்கணும். சுப சிந்தனை செய்பவராக இருக்கணும். அனைவருக்கும் சுகம் கொடுக்கணும். விடுபட்டவராக இருக்கணும். சாட்சி பார்வையாளராக இருக்கணும். எங்கு சேவை இருக்குதோ அங்கு ஆஜராயிடணும். கிடைத்திருக்கும் பொறுப்புனால தலைவலி வந்துடக்கூடாது. இவ்ளோ செய்ய வேண்டியதாக இருக்குது, இந்த வேலையை முடிக்கணும், அந்த வேலையை முடிக்கணும், இப்படி நினைச்சு டென்ஷன் ஆகிவிடக்கூடாது. பாருங்க, பாபாவுக்கு விஸ்வத்திற்கு நன்மை செய்வதற்கான பொறுப்பு, முழு சிருஷ்டிய ஸ்வர்க்கமாக்குறதுக்கான பொறுப்பு இருக்குது. ஆனா உண்மையான உள்ளத்தோட சாந்தியா அன்பா நரகத்தை சுகமயமான உலகமாக ஆக்கிட்டு இருக்கிறாரு. இதை நாமும் பாபா கிட்ட இருந்து கற்றுக்கொண்டிருக்கின்றோம். நான் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை யோசிப்பதற்கான கேட்பதற்கான விஷயமே கிடையாது. அன்பான இனிமையான பாபாவை பார்த்து கொண்டே செல்லுங்கள். நாம வேற எதுவும் செய்ய வேண்டியதில்லை. பாபா எப்படி செஞ்சிட்டு இருக்கிறாரோ அதை மட்டும் ஃபாலோ செய்து கொண்டே செல்ல வேண்டும். இதுதான் நம்முடைய பொறுப்பு. தூய்மையாக இருக்கணும், சத்தியமாக இருக்கணும். என்னுடைய பாபா எப்படி இருக்கிறாரோ அப்படியே நானும் இருக்கணும். எந்த அதிகாரத்தின் ஆதாரத்திலோ ஃபீலிங்ஸ்னாலேயோ அல்லது எந்த ஒரு காரணத்தினாலேயோ ஒருபோதும் ஆவேசத்தை காட்டக்கூடாது. ஒருபோதும் கோபம் வரக்கூடாது. ஏன்னா கோபம் என்பது அக்னிக்கு சமம். இந்த அக்னியானது எரித்துவிடும். அதனால குளிர்ந்த தன்மை உடையவராக சீத்தளமாக ஆகுங்க. இனிமையானவராக இருப்பவர்கள் சீத்தளமாக இருப்பாங்க. அதே போல சீத்தளமானவராக இருக்கிறவங்க இனிமையானவர்களாக இருப்பாங்க. ஒருவேளை உள்ளத்துல கொஞ்சம் கோபத்தின் உஷ்ணம் இருந்தாலும் நாம் இனிமையானவர் ஆக முடியாது. கோபம் முதலில் மனசுல வருது, பிறகு வார்த்தைகளாக வெளிப்படுது. கோபமும் ஒண்ணு குறைஞ்சது கிடையாது.
கோபம் ஆவேசமாகவும் வெளிப்படுது. கோபம் மூன்று விதமாக உள்ளது. கோபம் வரும்போது சில நேரம் கையை பயன்படுத்துவாங்க, சில நேரம் வாயை பயன்படுத்துவாங்க, சில நேரம் கண்கள்ல காட்டுவாங்க. எந்த விதத்துல கோபம் வெளிப்பட்டாலும் சரி, ஆனா முதல்ல சிறிய அளவுல இருப்பது பிறகு பெரியதாக ஆயிடும். அதாவது கொஞ்சமாக இருக்கக்கூடிய கோபம் அதிகமாக ஆயிடும்னு புரிஞ்சுக்கங்க. கோபம் கொஞ்சம் உள்ளுக்குள்ள இருந்தாலும் அது நம்மை விடாது. அதனால உள்ளத்தை சுத்தமாக்கி உண்மையானவராகி தன்னைத்தானே இந்த பழைய பழக்கத்திலிருந்து விடுவிக்கணும். நம்முடைய சுபாவம் என்னென்ன இருக்குதோ அதை நாமே உருவாக்கி இருக்கிறோம். பழைய சமஸ்காரத்துக்கு வசமாகி உருவாக்கி இருக்கிறோம். இப்பொழுதும் அதை மாத்தலைன்னா சங்கல்பத்திலையும் கூட சுபாவம் அதன் வேலை செய்து, திருஷ்டி மற்றும் விருத்தியிலும் கூட சுபாவம் அதன் வேலை செய்து, சமஸ்காரத்தை ஞானத்தினால, ஆத்ம அபிமானி ஸ்திதியினால, பரமாத்ம அன்பினால மாற்றவில்லை என்றால் இடையிடையில் அது வெளிப்படும். இதற்காக மற்ற அனைத்து விஷயங்களை விட்டுட்டு ஆத்மாபிமான ஸ்திதியில இருங்க. புத்தியில ஸ்வதர்ஷன சக்கரத்தினுடைய ஞானம் நல்ல முறையில வந்துருச்சுன்னா ஆத்மா பிரகாசமாக ஜொலிக்க ஆரம்பிச்சிடும். அதனால முதல்ல தன்னை அறிந்து கொள்ள, தன்னை பார்க்க கற்றுக்கொள்ளுங்கள். நம்முடைய அனாதி பாபா இந்த ஆதி தேவன் மூலம் ஆதி சொரூபத்தின் காட்சியை காண்பித்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு பரமாத்மா தான் நீ என்னை நினைவு செய் என்று ஆத்மாவுக்கு சொல்றாரு. எதுக்காக சொல்றாரு? கர்ம பந்தனத்தின் சமஸ்காரம் என்ன இருக்குதோ அதிலிருந்து விடுபட்டு சுதந்திரம் ஆகிறதுக்காக சொல்றாரு. ஸ்வபாவத்திலிருந்து ஃப்ரீ ஆகணும். நான் என்னுடைய எந்த சுபாவத்திற்கும் வசமாக முடியாது. வேறு எவரும் தன்னுடைய சுபாவத்தினால் என்னை வசப்படுத்தவும் முடியாது. நாம் நம்முடைய சுபாவத்திற்கு வசமாகி இருப்போம், அல்லது பிறர் தன்னுடைய சுபாவத்தின் பிரபாவத்தை ஏற்படுத்தி நம்மை வசப்படுத்துவாங்க. இதுதான் மாயா. அதனால இங்கே இதிலிருந்து பாதுகாப்பாக இருக்கணும். யோக யுக்தாக இருப்பது யாருக்கு விருப்பமான வேலையாக இருக்கிறதோ அவங்க நான் எங்கு வாழ்கின்றேனோ அங்கு அமிர்தம் பருகிக் கொண்டே இருக்க வேண்டும். எங்கு வாழ்கின்றேனோ அங்கு பாபாவை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். பாபா என்னை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். நான் பாபாவை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அது போதும், வேறு எதுவுமே வேண்டாம் என்று சொல்வாங்க.
இந்த மாதிரி கர்மேந்திரியங்களுக்கு நல்ல கர்மா செய்யறதுக்கு சொல்லிக் கொடுங்க. தியாகி மற்றும் தபஸ்வி ஆகி இருங்க. தியாகி ஆனதால இது வேண்டும் அது வேண்டும் என்பதிலிருந்து மிகவும் ஃப்ரீ ஆயிட்டோம். இது எவ்வளோ நல்ல மற்றும் எவ்வளோ பெரிய பாக்கியம். ஃப்ரீ ஆகிட்டீங்கன்னா தபஸ்யா செய்யுங்க. தபஸ்யா செய்யறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. தபஸ்யானா என்ன? ஒருவரை தவிர வேறு எதுவும் நினைவு வரக்கூடாது. இது கூட பாக்கியமாகும். தபஸ்யா சூழ்நிலைய மிக நல்லதாக மாற்றிவிடும். புண்ணிய கர்மம் செய்யறதுக்கான ஒரு சங்கல்பம் செய்தாலும் அதில் அநேகருக்கு நன்மை அடங்கியிருக்குது. யாருடைய பாவம் அழிஞ்சிடுச்சோ அவங்களுக்கு புண்ணிய கர்மத்தை செய்யறதை தவிர வேற எண்ணமே வராது. நல்ல கர்மா, சிரேஷ்ட கர்மா செய்யக்கூடியவங்க ஒருபோதும் கேட்க மாட்டாங்க. அவங்க வள்ளலாகத்தான் இருப்பாங்க. அவங்களுக்கு முன்னால் யாராவது ஏதாவது கொண்டு வந்தாலும் கூட நல்லது இங்க வச்சிடுங்க என்றுதான் சொல்வாங்க. ஏன்னா மரியாதை கொடுப்பது கூட ராயல்டி. பாபா போல சாட்சியாகி சேவாதாரியாகி அனைவருக்கும் சுகம் சாந்தியின் ஆஸ்தியை கொடுத்துட்டே போங்க. இவங்க இப்படி அவங்க அப்படி என்பதிலிருந்து எல்லாம் கடந்து இருங்க. சாட்சியாகி நடிப்பு நடிங்க என்று பகவான் சொல்றார். சாட்சி ஆகிறதன் மூலம் பகவான் துணைவன் ஆயிடுவாரு. நாம் சாட்சி ஆகலன்னா அவர் நம்முடைய துணைவனாக எப்படி ஆகுவாரு? சிலருக்கு சாதகமாக நடப்பது, சிலரிடம் வெறுப்பு காட்டுவது என்பது இருந்துச்சுன்னா பாபா எப்படி துணைவனாக முடியும்? அனைவருடனும் சேர்ந்து காரியம் செய்வதற்கு சரள சுபாவம், இனிமையான பேச்சு மற்றும் பணிவு இருக்கணும். பாபா நம்முடைய துணைவனாக இருந்தா வெற்றி நம்முடைய நண்பனாக இருக்கும். ஒருவேளை நம்மிடம் பணிவு இல்லைன்னா அபிமானம் தன்னுடைய ஆவேச ரூபத்தை காட்டும். முகம் மற்றும் வார்த்தைகள்ல ஆவேசம் இருந்துச்சுன்னா அவங்க பிறரை பயமுறுத்துவாங்க. ஒருவர் சொல்வதை பிறர் கேட்கவில்லை என்றால் அவருக்கு ஆவேசம் வருது. பிறகு பாருங்க அவர் ரூபம் எப்படி ஆயிடுதுன்னு. இதற்காக ஒரு நல்ல விதி என்னவென்றால் ஒவ்வொருவருடைய உள்ளத்திற்கும் உள்ளத்தால் குஷி கொடுக்க வேண்டும் என்ற லட்சியம் வைக்கணும். பாபாவை பாருங்க, எல்லாருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கிறார்.
நம்முடைய பாபா எப்படி இருக்கிறாரோ அப்படி நாம் ஆகணும். இது மிகவும் புத்திசாலித்தனமான விஷயம். உள்ளம் கண்ணாடியாக இருந்துச்சுன்னா திருஷ்டியும் கண்ணாடியாக இருக்கும். உள்ளத்துல என்ன இருக்குது என்பது திருஷ்டியில தெரிஞ்சிடும். ஒருவேளை கண்களை மூடிக்கொண்டாலும் இந்த முகத்தினுடைய வைப்ரேஷன் மூலமாக வெளிப்பட்டுடும். உள்ளம், புத்தி, திருஷ்டி ஆகிய மூன்றும் தங்களுக்குள் மிக நெருக்கமானவை. பகவான் முதல்ல ஆதரவு கொடுக்கிறார், பிறகு தன்னுடைய துணையை கொடுக்கிறார், பிறகு குடைநிழலுக்கு கீழே வைக்கின்றார். அதனால நாம பிறருடைய ஆதரவை நாம ஏன் பெறணும்? நீங்க யாரையும் ஆதாரமாக வைக்க கூடாது. சத்தியத்தினால புத்திசாலி ஆகணும், சத்திய கர்மத்தினால பாக்யவான் ஆகணும். தன்னுடைய சிரேஷ்டமான புத்தி, சிரேஷ்டமான கர்மத்தினால பிறருக்கு முன்னால் ஒரு உதாரணமாக ஆகுங்க. இப்போ உலகத்திற்கு இப்படிப்பட்ட மனிதர்கள் தான் தேவைப்படுறாங்க. நாம பிறருக்கு வாழ்க்கையை கொடுப்பவராக ஆகணும். அப்படிப்பட்ட தூண் போல நாம நிற்கணும். நல்லது. ஓம் சாந்தி.